1970 மெட்ராஸ். அனுஷியா ரஞ்சித் இணைந்து நடித்த எல்லா படங்களும் 100 நாட்கள் ஓடின. கங்காதர நாயுடு தயாரிக்கும் எந்த மொழி படமாக இருந்தாலும் அனுஷியா தான் ஹீரோயினாக நடிக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தார். ரஞ்சித்குமாரிடம் அனுமதி பெற்று தெலுங்கில் சூப்பர் ஸ்டார் ராமராவுடன் அறிமுகப்படுத்தினார். முதல் படமே வெள்ளி விழா கொண்டாடியது. அனுஷியா மிகவும் ராசியான நடிகை என்று பெயரெடுத்து தமிழ், தெலுங்கு, கன்னடம் 3 மொழிகளிலும் முன்னணி நடிகையாக மாறினாள். 3 ஷிஃப்ட் கால் ஷீட் கொடுத்து அதிகாலை முதல் இரவு வரை ஓய்வில்லாமல் நடித்து கொண்டிருந்தாள். இந்திரஜித்தின் வளர்ச்சி மெதுவாக இருந்தது. இருவரும் சந்தித்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. இந்திரஜித் புதிதாக பிரீமியர் பத்மினி கார் வாங்கியிருந்தான். அம்மா அப்பா இருவரையும் புதிய காரில் ஏற்றிக்கொண்டு குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு அழைத்து சென்றான். அங்கே மக்கள் கூட்டம் தன் மகனையும் காரையும் ஆச்சரியத்தோடு வேடிக்கை பார்ப்பதை பார்த்து தனலட்சுமிக்கு பெருமையாக இருந்தது. இந்திரஜித் அனுஷியாவை தன்னுடைய காரில் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு அனுஷியா ஓய்வாக இருப்பாள் என்று எண்ணி அவளுடைய வீட்டிற்கு ஃபோன் பண்ணினான். மாலாதேவி தான் பேசினாள். வணக்கம், நான் இந்திரஜித் பேசுகிறேன். வணக்கம், என்ன விஷயம்னு சொல்லுங்கள். நான் தமிழ் சினிமாவில் ஹீரோ, அனுஷியா கிட்ட பேசணும். இன்னும் 2 வருஷத்துக்கு கால்ஷீட் இல்லைங்க தம்பி, அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்திரஜித்திற்கு அவமானமாக இருந்தது. ரொம்ப நன்றி என்று கூறி ஃபோனை வைத்துவிட்டு அனுஷியாவின் வீட்டிற்கு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணிவிட்டோமோ என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். சனிக்கிழமை இரவு 12 மணி வரை நடித்த களைப்பில் அனுஷியா தன் அறையில் தூங்கி கொண்டிருந்தாள். 11 மணிக்கு எழுந்து சோபாவில் அமர்ந்து காஃபி குடித்து கொண்டே தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாள். இந்திரஜித் நடித்த விளம்பர படம் ஒன்று வந்தது. மாலாதேவி அனுஷியாவிடம், இந்த ஹீரோ காலையில் ஃபோன் பண்ணான், நான் கால்ஷீட் இல்லைன்னு சொல்லிட்டேன். அனுஷியா அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தாள். என்னம்மா, எனக்கு ஃபோன் வந்தால் நான் தூங்குறேன், அப்புறமா பேசுவேன்னு சொல்ல வேண்டிதானம்மா? ஏன் நீ அவன் கூட சேர்ந்து நடிக்க போறியா? அம்மா, அவர் உங்ககிட்ட கால்ஷீட் கேட்டாரா? வேற எதுக்கு ஃபோன் பண்ணுவான்? 2 பேரும் ஒரே நேரத்தில் சினிமாவில் அறிமுகமாகி ஒன்றா விருது வாங்கியிருக்கோம். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அதனால் ஃபோன் பண்ணியிருப்பார். நான் போய் அவர்கிட்ட சாரி கேட்டுட்டு வரேன் என்று கவலையோடு எழுந்தாள். மாலாதேவி கோபத்தோடு, அனுஷியா நில்லு. என்னம்மா உன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போ. அனுஷியா இந்த வார்த்தைகளை கேட்டு அச்சமடைந்தாள். இந்திரஜித்தை விரும்புகிறேன் என்று கூறினால் நிச்சயம் அனுமதிக்க மாட்டாள் என்று நன்றாக தெரியும். அம்மாவுக்கு எல்லாமே பணம், பேர், புகழ் மட்டும்தான். என் மனசில் எதுவும் இல்லைம்மா, அவர் எனக்கு தெரிஞ்சவர், நல்லவர், அவ்வளவுதான். அப்போ ஃபோன் பண்ணி சாரி கேட்டால் போதும், நீ எதுக்கு அவனை போய் பார்க்குற? அனுஷியா மாலாதேவியின் முன்னால் நின்று கையெடுத்து கும்பிட்டு, இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு தான் போகிறேன். அனுஷியாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மாலாதேவி தன் அனுபவத்தால் அனுஷியாவின் உள்ளத்தை புரிந்து கொண்டு சற்று சுதாரித்து, என்னம்மா அனுஷியா, இதுக்கு போய் கண்ணீர் விடுற? அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்கிறேன். நீ அந்த பையனை பார்க்கறது பழகிறது வெளியில் தெரிஞ்சால் பெரிய ஸ்டார் எல்லாம் உன்னை விட்டு விலகிடுவாங்க. நீ இப்போ தென்னிந்தியாவிலேயே பெரிய ஸ்டார். இன்னும் நீ ஹிந்தி சினிமாவுக்கு போகணும், இந்தியாவில் பிரபலமான ஹீரோயின் நீதான்னு பேர் எடுக்கணும்ல, புரிஞ்சுதா என்று பேசிக்கொண்டே அருகில் வந்து கண்ணீரை துடைத்து விட்டாள். இந்த ஒரு தடவை மட்டும் அம்மா பெர்மிஷன் தரேன், யார் கண்ணிலும் படாமல் போய் பார்த்துட்டு சீக்கிரமாக வா. அவன் கூட சேர்ந்து நடிக்கணும்னு கேட்டால் அம்மா தான் கால் ஷீட் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிடு. அனுஷியா இந்திரஜித்தை பார்க்க கிளம்பினாள். அனுஷியா கிளம்பும் ஆர்வத்தை கவனித்து கொண்டிருந்த மாலாதேவி இந்த விஷயத்தை இப்படியே மேலும் வளரவிடக்கூடாது என்று மனதிற்குள் முடிவு செய்து கொண்டாள். அனுஷியா இந்திரஜித் வீட்டிற்கு காரில் வந்து இறங்கிய போது தனலட்சுமி வாசலில் நின்று கொண்டிருந்தாள். வாமா அனுஷியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கியாம்மா? ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கோம், உள்ளவா. ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருந்த சீனிவாசனிடம், என்னங்க யார் வந்திருக்கான்னு பாருங்க. சீனிவாசன் நிமிர்ந்து பார்த்து புருவத்தை உயர்த்தி, அடடே அனுஷியாவா, வந்து உட்காருமா. ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ரொம்ப போர் அடிக்குதேன்னு கவலையாக இருந்தேன். நீ வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி நீ வந்த சமயம் நான் ஆஃபீஸ் போயிட்டேன். உன்னோட படங்கள் பார்த்தேன், பிரமாதமாக நடிக்கிறம்மா. அனுஷியா அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் அங்கிள். அனுஷியாவின் கண்கள் இந்திரஜித்தை தேடின. அவன் சட்டையை அணிந்தபடி மெதுவாக அறையிலிருந்து வெளியே வந்தான். வாங்க அனுஷியா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சீனிவாசன் அனுஷியாவை பார்த்து, எப்படிம்மா ஒரே சமயத்தில் இவ்வளோ படத்தில் நடிக்கிற, ரொம்ப டென்ஷனாக இருக்குமே. ஆமாம் அங்கிள், தினமும் 3 ஷிஃப்ட். நேற்று கூட ராத்திரி 12 மணி வரைக்கும் ஷூட்டிங். இன்றைக்கி காலையில் 11 மணி வரைக்கும் தூங்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு அங்கிள் என்று கூறியவாறு இந்திரஜித்தை பார்த்தார். ஆர்டிஸ்ட்டுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். முதல்ல உடம்பு நல்லா பார்த்துக்கோமா. Thank you uncle. 4 காஃபிகளுடன் வந்த தனலட்சுமி ஒன்றை எடுத்து அனுஷியாவிடம் நீட்டி, அனுஷியா, எங்கள் பையன் கார் வாங்கிட்டான் தெரியுமா? பின்னாடி நிற்கிது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் 2 பேரையும் குன்றத்தூர் கோயிலுக்கு அழைச்சிட்டு போனான். அனுஷியா காஃபி அறிந்து கொண்டே இந்திரஜித்தை பார்த்து கேட்டாள், உங்கள் புது காரில் என்னையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறீங்களா? இந்திரஜித் குழப்பத்தோட என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழித்தான். அவனை கவனித்த தனலட்சுமி, என்னடா வீட்டுக்கு வந்த பொண்ணு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு வாய் விட்டு கேட்குறா, கிளம்பி போடா. இந்திரஜித் அரைமனதுடன் புறப்பட்டான். அனுஷியா தன் கார் டிரைவரை அவர்கள் வீட்டிலேயே காத்திருக்க சொல்லிவிட்டு இந்திரஜித்துடன் புது காரில் கிளம்பினாள். குன்றத்தூர் கோயில் சுற்றுப்பாதையில் ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு இருவரும் மௌனமாக கோபுரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அனுஷியா அவன் பக்கம் திரும்பி, எங்கள் அம்மா பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இந்திரஜித் அமைதியாக இருந்தான். அனுஷ்யா ஸ்டேரிங்கை பிடித்து கொண்டிருந்த அவன் கையை இழுத்து எதிர்பாராத வகையில் உள்ளங்கையில் முத்தம் கொடுத்தாள். இந்திரஜித் அவளுடைய தோள்களை திருப்பி, இப்போ எதுக்கு முத்தம் கொடுத்த? அனுஷ்யா அவன் கண்களை பார்த்து புன்னகைத்தாள். சிரிக்காத அனுஷ்யா, பதில் சொல்லு. டைரக்டர் கொடுக்க சொன்னாரு. எந்த டைரக்டர்? அனுஷ்யா தன் ஆட்காட்டி விரலால் கோயில் கோபுரத்தை காட்டினாள். இந்திரஜித்தும் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் மெல்லிதாக புன்னகைத்தான். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அவன் கைகளை பிடித்து தோள்களில் சாய்ந்து பெருமூச்சு விட்டாள். இந்த கார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கார் வாங்கினதை என்கிட்ட சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணீங்களா? ஆமாம், அப்படியே உன்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு வரலாமுன்னு தான். நிஜமாவா? ஆமாம், thank you so much. இருவரும் மௌனமாக இருந்தனர். அனுஷ்யா தன் ஆட்காட்டி விரலினால் அவன் கைகளை மெல்லிதாக வருடி, இனிமேல் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். உங்களை பார்க்க வரேன். அனுஷ்யா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படங்களில் நடித்தா அடிக்கடி சந்திக்கலாமே. ப்ளீஸ் சேர்ந்து நடிக்க வேண்டாம். எங்கள் அம்மா தான் கால் ஷீட் பார்க்குறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூடவே வருவாங்க. இன்னும் பிரச்சனை அதிகமாகும். நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கும்போது நான் சாதாரண மனுஷியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நடிகையாக இருக்கக்கூடாது, சரியா? ம், சரி. நான் சினிமாவை பற்றியே பேச வேண்டாம். இந்திரஜித்துக்கு அவள் கூறுவதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆதரவாக அவள் தலையை வருடினான். 1995 தலசேரி. சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் தலசேரியில் சிறந்த ஓவியர் உதவியோட வாமனன் நம்பூதிரி உருவத்தை வரைந்து தேடுதல் வேட்டையில் இறங்கினார். அக்கம் பக்கத்தில் இருந்த கடைக்காரர்கள் ராமசுவாமி கோயில் அருகில் இரவு நேரங்களில் சில முறை பார்த்திருப்பதாக கூறினார்கள். சரவணன் திருவங்காடு ராமசுவாமி கோயில் தந்திரியை சந்தித்து நம்பூதிரி படத்தை காட்டி, நான் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன், மெட்ராஸிலிருந்து ஒரு விசாரணைக்காக வந்திருக்கேன். இவனை பார்த்துருக்கீங்களா சுவாமி? ஓ, பார்த்துருக்கேனே. இவன் பெயர் என்ன? அது தெரியாது. இவன் இப்போ எங்கே இருக்கான்? அதுவும் தெரியாது. அமாவாசை தவசத்தில் அர்த்தஜாம பூஜைக்கு வருவான். தெய்வ சன்னிதானத்தை சாத்திய பிற்பாடும் மண்டபத்தில் உட்கார்ந்து ஸ்லோகம் சொல்லுவான். பகலில் அவனை பார்த்ததே கிடையாது. சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் தந்திரியிடம் விசாரிப்பதை மண்டபத்திலிருந்த தூணுக்கு பின்னால் நின்று கவனித்து கொண்டிருந்தான் மாறுவேடத்திலிருந்த வாமனன் நம்பூதிரி.